சென்னையில இருந்து கதிர் கூட தப்பிச்சு வந்த ராஜி கிட்ட அக்ரிமெண்ட்ல சைன் போட்டபடியே ஈவெண்ட்டை கரெக்டா முடிக்காதால 10 லட்ச ரூபா வாங்கலாம்னு நினைச்சு இங்க பாண்டியன் வீட்டு கிளம்பி வந்த ஈவென்ட் மேனேஜர் ரெண்டு பேருமே இப்ப ராஜி கிட்ட தனியா மாட்டிட்டு முழிக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ராஜி இப்ப எதுக்காக சென்னைக்கு வந்தோன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுல இருக்க எல்லாருமே நம்மளை போறப்ப தடுத்தாங்க. அவங்க எல்லாரோட பேச்சுமே கேட்காம வந்து நம்மளோட தப்பு தான். இப்ப யாருக்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் சொல்றதுன்னு தெரியலையே அப்படி சொல்லி ராஜி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியுமே நெக்ஸ்ட் ரவுண்டுக்காக ராஜி வந்து கூப்பிட்டுறாங்க. விருப்பமே இல்லாம அங்க போய் நிக்கிற ராஜி வந்துட்டு அந்த ஆடிஷன்லாம் நடத்துறவங்கள பார்த்ததுமே கோவமா வருது. இருந்தாலுமே அதை எதுவுமே வெளிக்காட்டிக்காம அமைதியா டென்ஷனோட நிக்கிற ராஜி வந்துட்டு அங்க இருக்கிறவங்க டான்ஸ் பண்ண சொல்லியுமே ராஜி எதுவுமே பண்ணாம அமைதியாவே நின்னுட்டு இருக்காங்க. எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, நான் கிளம்ப போறேன் அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி கிளம்ப போறேன்னு சொல்றதுக்காக தான் உங்க ஊர்ல இருந்து கிளம்பி வந்தியா? உனக்காக இவ்வளவு பேர் செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்கோம், நாங்கெல்லாம் என்ன முட்டாளா? அப்படிலாம் நீ நினைச்ச மாதிரி எல்லாம் கிளம்பி போக முடியாது. இங்க வந்து நீ அக்ரிமெண்ட்ல சைன் போடாத முன்னாடி உன்ட்ட எல்லா விஷயமும் சொல்லிட்டோம். இந்த 3 நாள் ஈவெண்ட் முடியாம நீங்க எங்கேயுமே போக முடியாது, அதெல்லாம் தெரிஞ்சுதானே சைன் போட்டீங்க அப்படி சொல்லி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. நான் இப்படிலாம் நடக்கும் தெரிஞ்சுதான் வந்திருக்கவே மாட்டேன், நீங்க இப்படிலாம் இருக்குன்னு என்கிட்ட முன்னாடி சொல்லவே இல்ல, எனக்கு இது சுத்தமா பிடிக்கவே இல்லை, நான் கிளம்புறேன் அப்படி சொல்லிட்டு ராஜி ரொம்பவே டென்ஷனா அந்த ரூம் விட்டு வெளியே வந்து அவங்களோட ரூம்ல போய் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சரி மீனாக்காவது ஃபோன் பண்ணி சொல்லலாம் அப்படி சொல்லிட்டு போன் எடுத்து கையில வச்சுட்டு யோசிச்சு பாக்குற ராஜி வந்து மீனா கிட்ட சொன்னா கண்டிப்பா வந்து அத்தைக்கும் தெரிஞ்சிரும், வீட்டுல இருக்க எல்லாருமே ஏற்கனவே நம்ம சொல்லாம மாட்டோங்கிற கோவத்துல இருக்கிறாங்க. இப்ப மறுபடியும் நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா இதுக்காக தான் நாங்க போக வேண்டாம்னு சொன்னோம் சொல்லிட்டு மறுபடியும் நம்மளை திட்டுவாங்க. அதனால மீனா கிட்டயும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து யோசிச்சுக்கிட்டு கதிருக்கு ஃபோன் பண்ணலான்ட்டு போறாங்க. அப்பதான் கதிருமே கோச்சுட்டு தான் ரிட்டர்ன் போனா. அவனுமே நம்மளே போக வேண்டாம் தானே சொன்னான், கண்டிப்பா கதிருமே இந்த விஷயத்துல நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டான், அவனும் நம்மளுக்கு பதிலுக்கு திட்ட தான் செய்வான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற ராஜி என்ன பண்றதுனே தெரியாம தனியா ரூம்ல உட்காந்து மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. அப்ப பக்கத்து ரூம்ல இருந்து வந்த பொண்ணு வந்துட்டு எதுக்காக பாதி ரவுண்ட்லயே வீட்டுக்கு போகணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க வந்ததுல இருந்தே சரியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணவே இல்ல, ஏன் இப்படி திடீர்னு இந்த முடிவு எடுத்தீங்க, இங்கெல்லாம் இப்படிதான் இருக்கு, இது உங்களுக்கு முன்னாடியே தெரியாதா, நீங்க இப்ப பாதியிலே விட்டுட்டு கிளம்புறதா இருந்தா இந்த கம்பெனிக்கு தான் நீங்க 10 லட்ச ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும், இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல அப்படி சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே சாக்காய் போன ராஜியுமே வந்துட்டு எனக்கு அதை பத்தி எந்த விஷயமே தெரியாது, இதெல்லாம் எப்ப சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ராஜியுமே குழம்பி போய் கேட்கறாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் நாள் வந்தப்ப சைன் போட்டீங்கல்ல, அந்த அக்ரிமெண்ட்லேயே தெளிவா போட்டிருக்கு, 3 நாள் ஈவெண்ட்டை முடிக்காம நீங்க பாதியிலே கிளம்ப கூடாது, அதையும் மீறி நீங்க கிளம்புறீங்கன்னா 10 லட்ச ரூபா வந்து கம்பெனிக்கு கொடுத்துட்டு தான் கிளம்புற மாதிரி இருக்கும் தான் போட்டுருந்துச்சு, அப்ப நீங்க அது எதுவுமே படிச்சு பார்க்காம சைன் போட்டீங்களா அப்படி சொல்லிட்டு அந்த பொண்ணு சொன்னதுக்கு அப்புறம் தான் ராஜி வந்து தன்னை பெரிய ஒரு வலையில மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறது அவங்களுக்கே புரியுது. இதுல இவ்வளவு பிரச்சனை இருக்கா, இதுக்கு மேலே நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிற ராஜி வந்து அங்க இருக்கிற யாருக்குமே தெரியாம அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுல இருக்க யாருக்குமே ஃபோன் பண்ணி சொல்லாம, ஈவெண்ட் நடத்துறவங்க யாருக்கிட்டையும் சொல்லாம ராஜி அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு வெளியே வந்து கிளம்பி வராங்க. கரெக்டா லிஃப்ட் வழியா தப்பிச்சு போலான்னு பாக்குறப்ப அந்த ஈவெண்ட் நடத்துறவங்க எல்லாருமே லிஃப்ட்ல வந்துடுறாங்க. இதை பார்த்ததுமே ராஜி ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஏமா உனக்கு அவ்வளவு தூரம் சொல்லி கொஞ்சம் கூட புரியவே இல்லையா, இந்த 3 நாள் ஈவெண்ட் முடியாம நீ போகவே முடியாது, அதே மீறி போனா நீ தான் கம்பெனிக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும், அதெல்லாம் படிச்சு பார்த்தா தானே அக்ரிமெண்ட்ல சைன் போட்டிருப்ப, இப்ப என்ன பணமும் கொடுக்காம ஈவெண்ட்டையும் பார்ட்டிசிபேட் பண்ணாம நீ பாட்டு கிளம்பி போனா என்ன அர்த்தம், அப்படிலாம் நீ கிளம்பி போறதுக்கு உன்னை அலோவ் பண்ண முடியாது, நீ மீதி நாள் ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி தான் ஆகணும், நீ பே கிளம்புறதுனா 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு வேணா கிளம்பு அப்படி சொல்லிட்டு எல்லாருமே ஒன்னா சேர்ந்துக்கிட்டு ராஜியை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்கிட்ட அவ்வளவு பணமும் இல்ல, அந்த 10 லட்ச ரூபா பணத்துக்காக தான் நான் ஊர்ல இருந்து இங்கே கிளம்பி வந்தேன், எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னை விட்டுருங்க அப்படி சொல்லி ராஜி கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. விட்டா அந்த பொண்ணு தப்பிச்சு போயிரும் அப்படி சொல்லி யோசிக்கிற ஈவெண்ட் மேனேஜருமே வந்துட்டு ராஜியை கொண்டு போய் ரூம்குள்ள அடைச்சிடுறாங்க.
இதுக்கு மேலே நம்ம பொறுமையா இருக்க கூடாது, கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு இந்த விஷயத்த சொல்லி ஆகணும், அட்லீஸ்ட் இந்த விஷயத்த கதிர்கிட்ட மட்டுமா சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற ராஜி வந்துட்டு டக்குன்னு கதிருக்கு போன் அடிச்சு, நான் ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன், இங்க வந்தா ஃபர்ஸ்ட் பிரைஸா 10 லட்ச ரூபா பணம் கிடைக்கும்னு நினைச்சு தான் வந்தேன், ஆனா இவங்க நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருக்காங்க, அதை சரியா படிச்சு பார்க்காம அவங்களோட அக்ரிமெண்ட்லயும் நான் சைன் போட்டேன், இங்க இருக்கிற யாரையுமே எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல, சரி விட்டுட்டு கிளம்பி வரலான்னு பார்த்தா பாதியிலே நீங்க கிளம்ப கூடாது, ஈவெண்ட் முடியிற வரைக்கும் இங்க தான் இருக்கணும், அப்படி பாதியிலே விட்டுட்டு போற மாதிரி இருந்தா நீங்க கம்பெனிக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தாதான் போக முடியும் அப்படி இப்படி எல்லாம் சொல்லி மிரட்டுறாங்க. இப்ப நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு தப்பிச்சு போலாம்னு சொல்லி கிளம்பி வந்தா என்னை பிடிச்சி மறுபடியும் ரூம்குள்ள அடிச்சிட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல கதிர், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீ கிளம்பி இங்க வரையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நீ காலையில போன் பேசுறப்ப எனக்கு தெரியும் உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னு, அதனாலதான் நான் மார்னிங்கே சென்னை கிளம்பிட்டேன், நான் சென்னை கிட்ட நெருங்கி வந்துட்டேன், உன்னோட லொகேஷனை மட்டும் எனக்கு ஷேர் பண்ணி விடு அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட லொகேஷனை தெரிஞ்சுக்கிட்டு கதிர்மே வந்து வேகமா கிளம்பி வந்துட்டு இருக்காரு. ராஜி இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் போன் பண்ணி யாருக்கிட்டே சொல்றாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஈவெண்ட் நடத்துறவங்க ராஜியோட போனை பிடிங்கி உடைச்சிடுறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் வெளியே சொல்லுவ, அக்ரிமெண்ட்ல சைன் போட்டு தானே வந்த, அப்புறம் எப்படி அக்ரிமெண்ட் மீறி நீ இப்படி வெளியே கிளம்ப முடியும், நீ கிளம்புறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நீ கிளம்புறதா இருந்தா எங்கள்கிட்ட 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு தான் போகணும், 10 லட்ச ரூபா கொடுக்காம கண்டிப்பா நீ நாங்க போக விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி ரொம்ப பயமுறுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா கதிருமே வந்து அந்த ஹோட்டல் தேடி பிடிச்சு வந்துடுறாரு. ஹோட்டலுக்கு வந்துட்டு ராஜியோட நம்பருக்கு கதிர் போன் பண்ணி பாக்குறாரு. போன் சுவிட்ச் ஆஃப்னு வரவும் கதிருக்கு ரொம்ப பயம் அதிகமாகுது. ராஜி சொன்ன மாதிரி ராஜிக்கு ஏதோ பெரிய பிரச்சனை நடக்குது, ராஜி எந்த ரூம்ல இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமா போய் ராஜியை தேடிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பக்கத்து ரூம்ல இருக்க பொண்ணு வந்துட்டு இப்பதான் ராஜி அவங்க உள்ள கூப்பிட்டு போனாங்க. அந்த பொண்ணுக்கு இங்க இருக்கிறதுக்கு விருப்பமே இல்ல, அந்த பொண்ணு இங்க இருந்து தப்பிச்சு போலாம் சொல்லி அதோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு கிளம்புச்சு. அப்பதான் ஈவன் நடத்துற எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ராஜி உள்ள கூட்டு போய் ரூம் போட்டு பூட்டிட்டாங்க. இப்ப எல்லாரும் உள்ளதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. கதிர்மே ரொம்ப நேரமா கதவை தட்டி பாக்குறாரு. ராஜிக்கு சொந்தக்காரங்க யாரும் ரூமுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு ராஜியை சத்தம் போட விடாம ராஜியை கதவும் திறக்க விடாம ராஜியை பிடிச்சுக்கிறாங்க. கதிருமே கத்தி கத்தி பார்த்துட்டு கதவை யாருமே திறக்காதால ரொம்பவே டென்ஷனான கதிர் வந்துட்டு கதவை உடைச்சிட்டு ரூமுக்குள்ள வந்துடுறாரு. கதிர் ரூமுக்குள்ள வந்ததை பார்த்ததுமே ராஜி அவங்க எல்லாருமே தள்ளி விட்டுட்டு கதிர்கிட்ட ஓடி வந்துடுறாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்துதான் என்னை போக விட மாட்டாங்க, என்னை ரூமுக்குள்ள போட்டு அடைச்சிட்டாங்க, என்னை 10 லட்ச ரூபா கேட்டு மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்தையுமே கதிர்கிட்ட ராஜி ஒண்ணு விடாம சொல்லிடுறாங்க. இதனால கதிருக்கு அவங்க மேல பயங்கரமான கோவம் வருது. ராஜி சொன்னதெல்லாம் கேட்டு டென்ஷன் ஆன கதிர் வந்துட்டு அந்த ஈவன் நடத்துறவங்க எல்லாரையுமே பிடிச்சு அடிச்சிடுறாரு. ராஜி இங்க இருந்து போக கூடாதுன்னு மிரட்டிங்கல்ல, இப்போ உங்க கண்ணு முன்னாடி நான் ராஜியை கூப்பிட்டு போறேன், உங்களால முடிஞ்சா தடுத்துக்கங்க, உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை கூப்பிட்டுட்டு கதிர் வந்து அங்க இருந்து கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. கார்ல வரப்பே ராஜி வந்து கதிர்கிட்ட, என்னாலதான் உனக்கு நிறைய பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு, என்னை நீ கல்யாணம் பண்ணதுல இருந்து நீ உன்னோட வாழ்க்கையை வாழாமே விட்டுட்ட, எனக்காக நீ இப்ப வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கிற, நடந்தது எல்லாத்துக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் அப்படி எதுவுமே பண்ணிருக்க கூடாது, நான் சென்னை கிளம்புறப்ப நீ போக வேண்டாம்னு தடுத்த, அப்பயே உன் பேச்சை கேட்டு நான் போகாம இருந்திருக்கணும், இது எல்லாமே என்னோட தப்பு தான், எனக்கு இப்பதான் எல்லாமே புரியுது, இனிமேல் உன்னோட பேச்சை மீறி நான் எதுவுமே பண்ண மாட்டேன், உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன், என்ன மன்னிச்சிரு அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து கதிர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. நான் அதை எதையுமே கஷ்டமாலாம் நினைக்கல, உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் யாரோ மாதிரி விட்டுட்டு போக முடியாது, நீ மட்டும் யாருக்கா இப்ப சென்னைக்கு போன, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைக்கிறியா, நீ ஃபர்ஸ்ட் பிரைஸை வின் பண்ணிட்டு வந்து அந்த காசை என்கிட்ட கொடுத்து எனக்கு டிராவல்ஸ் ஆரம்பிச்சு கொடுக்கணுங்கிறக்காக தானே இதெல்லாம் பண்ண, எனக்கு இது ஆரம்பத்துல இருந்தே தெரியும், நீ மட்டும் எனக்கா இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுக்கிற, அப்ப உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் உனக்குள்ள வந்து நிக்கணும்ல, அது என்னோட கடமை அப்படி சொல்லி கதிர்மே வந்துட்டு ரொம்பவே ஆறுதலா பேசுறாரு. இன்னொரு பக்கம் ராஜி வந்து கதிர்கிட்ட, சென்னையில நடந்த எந்த ஒரு விஷயத்தையுமே நீ வீட்டுல இருக்க யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம், நான் ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணேன், ரெண்டாவது ரவுண்ட்ல எலிமினேட் ஆயிட்டேன் அப்படி இப்படி ஏதாவது சொல்லிரு, இங்க நடந்த விஷயம் மட்டும் வீட்டுக்கு தெரிஞ்சுன்னா அத்தை மாமாவும் அதுக்கப்புறம் நம்மளை சும்மா விட மாட்டாங்க, அதனால வீட்டுல இருக்க யாருக்கிட்டையுமே இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம், நானுமே இந்த விஷயத்தை மீனா காட்ட கூட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கதிர் ரெண்டு பேருமே பேசி முடிவு எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. 3 நாள் இருக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன முத நாளே கிளம்பி வந்துருச்சு. என்ன நடந்துச்சு ராஜி அப்படி சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே கேக்குறாங்க. நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பார்த்தேன், எவ்வளவு எஃபர்ட் போட்டுமே அவங்க அளவுக்கு ஈக்குவலா என்னால பார்ட்டிசிபேட் பண்ண முடியல, நான் ஃபர்ஸ்ட் ரவுண்டே எலிமினேட் ஆயிட்டேன் அப்படி இப்படி பொய்ய சொல்லி ராஜி வீட்டுல இருக்க எல்லாருமே நம்ப வச்சிடறாங்க. இருந்துமே ராஜியோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பாக்குறப்ப மீனாக்கு ரொம்ப டவுட் அதிகமாகுது. உண்மையை சொல்லு ராஜி, அங்க ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, உன்னை விட யாருனால நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும், நீ என்கிட்ட இருந்து எதையோ மறைக்கிற, அங்க ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, அதனாலதான் கதிர் உன்னை பாக்குறதுக்காக சென்னை கிளம்பி வந்திருக்கான், இது வரைக்கும் நான் உங்ககிட்ட ஏதாவது மறைச்சிருக்கிறேன்னா உண்மையை சொல்லு ராஜி, என்ன நடந்துச்சு அப்படி சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் ராஜியுமே வந்துட்டு அவங்க போய் மாட்டிக்கிட்டு முழிச்சது, கதிர் வந்து காப்பாத்துனது எல்லா விஷயத்தையுமே மீனா கிட்ட சொல்றாங்க. இப்படி ராஜி மீனா பேசியிருக்க இந்த டைம்லயே அந்த ஈவென்ட் நடத்துறவங்க எல்லாருமே வந்துட்டு ரிசப்ஷன்ல ராஜி கொடுத்த அட்ரஸை வச்சு இப்ப ராஜியோட ஊருக்கே கிளம்பி வந்துடுறாங்க. இப்ப ராஜியோட வீட்டுக்கே கிளம்பி வந்துடுறாங்க. இவங்க மறுபடியும் இங்க வந்துட்டாங்களா அப்படி சொல்லி ராஜி ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. இன்னொரு பக்கம் கதிருமே வந்துட்டு இப்ப மட்டும் இவங்க வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே அங்க பிரச்சனை நடந்தது எல்லாமே தெரிஞ்சிரும், ராஜி மறுபடியும் பிரச்சனையில மாட்டிக்குமே அப்படி சொல்லிட்டு கதிருமே ரொம்ப பயந்து போய் முழிச்சு நிக்கிறாரு. அப்ப ராஜி கிட்ட வந்து பேசுற ஈவென்ட் மேனேஜர் வந்துட்டு நீங்க அக்ரிமெண்ட்ல சைன் போட்டு கொடுத்துருக்கீங்க, ஈவென்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணாம நீங்க பாதியிலே விட்டுட்டு வந்திருக்கீங்க, அதனால நீங்க கண்டிப்பா 10 லட்ச ரூபாய் கொடுத்து தான் ஆகணும், அந்த 10 லட்ச ரூபாய் வாங்காம நாங்க இங்க இருந்து போக மாட்டோம் அப்படி சொல்லிட்டு அந்த ஈவென்ட் நடத்துறவங்க வீட்டுக்கே வந்து இப்ப பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் கதிருக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சு நிக்கிறாரு. அப்ப ரொம்பவே தைரியமா பேசுற ராஜி வந்துட்டு என்னால பணத்தெல்லாம் திருப்பி கொடுக்க முடியாது, நீங்க டான்ஸ் ப்ரோக்ராம் சொல்லி தானே எல்லாமே பண்ணீங்க, ஆனா அங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்பவே தப்பா இருந்துச்சு, நீங்க என்கிட்ட நடந்துகிட்ட விதம் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை, எனக்கு விருப்பம் இல்லாத இடத்துல என்னால இருக்கவே முடியாது, அது போக உங்க கம்பெனி பத்தின டீடைல்ஸ் எல்லாமே ஏற்கனவே கதிர் விசாரிச்சுட்டான், சென்னைக்குள்ள இப்படி ஒரு ரெஜிஸ்டர் ஆன கம்பெனியே கிடையாது, நீங்க ஒரு ஃபேக் கம்பெனிங்கிறது எங்களுக்கு தெரியும் அப்படி சொல்லிட்டு கதிர் கொடுத்த ஆதாரத்தை வச்சு இப்ப ராஜி வந்து பாயிண்ட் பிடிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜியோட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம அந்த ஈவென்ட் நடத்துறவங்க எதுவுமே பேசாம அமைதியா கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ராஜியோட இந்த டேலண்ட்ஸ் எல்லாம் பார்த்து கதிர் பிரமிச்சு போய் நின்னுட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த ராஜியோட டான்ஸ் ப்ரோக்ராம் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.